Thiru B. Ganesan IAS, Director of DTCP, to come forward to deliver the speech regarding our event. So ladies and gentlemen, நல்ல ஒரு பலமான கைதட்டல் கொடுத்து அவர்களை வரவேற்கலாம்.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அகில இந்திய real estate கூட்டமைப்பின் முப்பெரும் விழாவிலே கலந்து கொண்டதற்கு நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். மேலும் இந்த கூட்டத்திலே தலைமையேற்றுன்னு சொல்ல முடியாது, இந்த faira அசோசியேஷனுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய திரு ஹென்றி அவர்களுக்கும், அதே போல இந்த கூட்டத்திலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய திரு பிரியாகுமார் அவர்களுக்கும், அதே போல திரு முகமது ஜெயிலாபுதீன் அவர்களுக்கும், திரு விதாத் அவர்களுக்கும், மேலும் இன்று பதவியேற்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும், மேலும் இங்கு வருகை புரிந்து சார்ந்த உறுப்பினர் அனைவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதற்கண் என்னுடைய தகவலாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இந்த கூட்டமைப்பிலிருந்து பல்வேறு கோரிக்கைகள் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் இருக்க பல பேருக்கு தெரிகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு கடந்த 6-7 மாதங்களுக்கு முன்னாக, 7-8 மாதங்களுக்கு முன்னாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து ஒரு கூட்டத்தினை தலைமைச் செயலகத்திலே நடத்தினார்கள். அதில் faira அசோசியேஷன் உட்பட பல்வேறு கூட்டமைப்பினர் வந்து கலந்து கொண்டார்கள். builders அசோசியேஷன், இந்த மாதிரி பல்வேறு கூட்டமைப்புகள் கலந்து கொண்டு அவர்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை வைத்தார்கள். அது குறிப்பாக faira அசோசியேஷன்லேருந்து நிறைய கோரிக்கைகள் வந்து, அதாவது உங்களை மாதிரி டெவலப்பர்ஸ்க்கு வந்து பயனடையும் முறைகளில் பல கோரிக்கைகளை வந்து திரு ஹென்றி அவர்கள் வந்து அந்த கூட்டத்தில் அழுத்தமாகவும் ஆணித்தரமாகவும் பல கோரிக்கைகளை வைத்தார்கள். ஸோ அந்த ஒவ்வொரு கோரிக்கைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு அந்த போகிற போக்கில் சொல்லிட்டு போகிற விஷயங்கள் இல்லை. ஸோ அவர் வந்து ரியலாக ஒன்று அவர் அந்த ஒரு சட்ட திருத்தமோ இல்லை ஒரு பலனோ கொடுக்கக்கூடிய விஷயம் ரியலாக ஃபீல்ட் லெவலில் அவர் அனுபவப்பட்ட விஷயங்களை, அப்படி இல்லைன்னா அவரை சார்ந்திருக்கவங்க அந்த கோரிக்கைகள் அவரிடம் கொடுத்து இன்ன காரணத்துக்காக இதை செய்தால் இது இன்ன பலன் கிடைக்கும் அப்படின்ற விஷயங்களை தெரிந்து அந்த விதிகளையும் வந்து குறிப்பிட்டு இந்த விதிகளை இப்படி பண்ணால் நல்லா இருக்கும் என்று குறிப்பிட்டு அந்த கூட்டத்தில் எனக்கு தெரிந்து ஒரு அரை மணி நேரம் உரையாற்றினார்கள். ஸோ அந்த கூட்டத்தில் அவர்கள் தெரிவித்த பல்வேறு கருத்துக்களை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி ஆய்வு பண்ணி ஒவ்வொன்றாக நம்ம நிறைவேற்றிட்டு இருக்கோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாதம் ஒரு முறை கூட்டம் நடத்தி ஒவ்வொரு மாதமும் எங்கள் அதிகாரிகளை கூப்பிட்டு கூட்டம் நடத்தி எந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது, எந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட உள்ளது, இந்த நிறைவேற்றப்பட உள்ள கோரிக்கைகளில் வந்து தற்பொழுது என்ன ஸ்டேஜ் இருக்குது அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு மாதம் மாதம் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விதத்தில் உங்களோட அசோசியேஷன் கோரிக்கைகள் அனைத்தையும் வந்து எங்களால் முடிந்த அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு வழிமுறைகளை நாங்கள் வகுப்போம் என்று இந்த இடத்துல கூறிக்கொள்கிறேன். அதே போல் குறிப்பாக சில விஷயங்கள் இங்கே எடுத்து கூறினார்கள். அதுவும் குறிப்பிட்டு இந்த ஆன்லைன் சிஸ்டம்ல உள்ள ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படின்றது. இந்த ஆன்லைன் சிஸ்டத்தில் நம்மளுக்கு சில நடைமுறை சிக்கல்கள் இருந்தாலும் பல்வேறு விதத்தில் வந்து அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா cmda இருந்தாலும் சரி, டிடிசிபியாக இருந்தாலும் சரி, நம்ம 100% ஆன்லைன் ஆக்கிட்டோம். இப்போ இந்த ஆன்லைன் சிஸ்டம் என்பது இப்போ லோக்கல் பாடிக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ லோக்கல் பாடிக்கு தனியாக வந்து ஒரு போர்ட்டலோ எதுவும் நம்ம கொடுக்கல. இப்போ இருக்கக்கூடிய இந்த சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் தான் அவங்க இந்த பயன்படுத்தி அவங்களுக்கு டெலிகேட் பண்ண பவர்ஸ்க்குள்ள இதுக்கும் பிளான் அப்ரூவல் கொடுக்கணுன்றதை அவங்க முடிவெடுத்திருக்காங்க. அதே போல் நம்ம அப்ரூவ் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு அவங்களுக்கு பில்டிங் பெர்மிட்டோ இல்லை layout பெர்மிட்டோ கொடுக்கறதுக்கு அதே ஆன்லைன் போர்ட்டலில் ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. இதில் குறிப்பாக இந்த திட்டத்தை வந்து நம்ம ஏன் இன்டர்லிங்க் பண்ணோம் அப்படின்னா, எந்த இடத்துல காலதாமதம் ஆகுன்றதை நம்ம குறிப்பிட்டு கணிக்க முடியும். ஸோ அதனால தான் வந்து இந்த திட்டத்தை எடுத்துட்டு நம்ம காலதாமத்தை தவிர்ப்பதற்கு தான் நம்ம இதை செயல்படுத்தியிருக்கோம். அந்த விதத்தில் இப்போ பஞ்சாயத்தோ இல்லை முனிசிபாலிட்டியோ இல்லை கார்பரேஷனோ வந்து சில காலதாமதங்கள் இருக்குது, நடைமுறை சிக்கல் இருக்குன்றது இப்போ மேடையிலையும் சொன்னாங்க. அவர் திரு ஹென்றி அவர்களும் எங்களிடம் தெரிவித்திருந்தார்கள். ஸோ இப்போ அந்த நடைமுறை சிக்கல்களை தவிர்ப்பதற்கு நாங்கள் நடவடிக்கைகள் எடுத்து வருகிறோம். அதே போல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து உள்ள பஞ்சாயத்து செக்ரட்டரிஸ், அதே போல் அந்த பஞ்சாயத்து தலைவர்கள், இவங்கள்ட்ட தான் வந்து பிளானர்ஸ் இந்த மாதிரி முறையாக இல்லாதனால அவங்க வந்து அதில் ஒரு நடைமுறைப்படுத்துவதில் சில தடங்கள் இருக்கிறதா இருந்து இந்த விஷயங்களை வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு எடுத்துட்டு சென்றோம். அமைச்சர் அவர்களும் அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்து இறுதியாக என்ன பண்ணியிருக்கோம் என்றால், நமது தலைமைச் செயலாளர் மூலமாக அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் ஒரு நேர்முக கடிதம் ஒரு 15-20 நாளைக்கு முன்னால் வச்சிருக்காங்க. தலைமைச் செயலர் எல்லா மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வச்சு அந்த நேர்முக கடிதத்தில் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, இவங்களை வந்து ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணணும் அந்த பஞ்சாயத்துல இருக்கு. ஏன்னா முனிசிபாலிட்டி கார்பரேஷன்லாம் ஆல்ரெடி பிளானர் இருக்காங்க, அவங்களுக்கு இதுல அனுபவம் இருக்கும். இந்த பஞ்சாயத்துல அந்த அனுபவம் இல்லாதனால தான் இந்த சிக்கல்கள் வருதுன்றதை அறிஞ்சு ஒரு கடிதம் வைத்துள்ளார்கள். அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் நம்மளுடைய நகர ஊரமைப்பு துறையின் அதிகாரிகளுக்கு வந்து நம்ம மாஸ்டர் ட்ரைனர்ஸ் டெவலப் பண்ணி அவங்களுக்கும் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். இருந்தாலும் இந்த காலதாமதத்தை தவிர்க்கிறதுக்கு வேற என்ன வழி இருக்கு அப்படின்றதை நாங்கள் கலந்தாலோசித்து இன்னும் துரிதப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம். இது போக சில மாநிலங்களில், அது குறிப்பாக வந்து தெலுங்கானா, பெங்களூர் இந்த மாதிரி மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் சர்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா ஆட்டோமேட்டட் அப்ரூவல் அப்படின்னு சொல்லிட்டு சில சில திட்டங்கள்லாம் இருக்கு. குறிப்பாக 500 சதுரடியிலேருந்து 1000 சதுரடி இருந்தால் செல்ஃப் சர்டிஃபிகேஷன் கொடுத்துக்கலாம். அவங்க that is கொடுத்துட்டு அவங்க they can do the construction. Fees வந்து ஆன்லைனில் அவங்க போயிடலாம். ஒரு 1000லேருந்து 2000 சதுரடி வரைக்கும் இருந்தால் ஸ்பெசிஃபிக் மாடல்ஸ் ஹவுஸ் இருந்ததுன்னா அவங்களே வந்து என்ஜினியர்ஸ் வந்து சர்டிஃபை பண்ணி அப்லோட் பண்ணிட்டு அந்த அப்ரூவல்ஸை டீம் டு பி அப்ரூவலாக எடுத்துட்டு செய்யலாம் அப்படின்ட்டு சில விஷயங்கள்லாம் இப்போ நாங்கள் மற்ற மாநிலங்கள்லேருந்து எடுத்திருக்கோம். ஸோ அப்படி வர்றப்போ இந்த சிறிய அளவில் வீடுகள் கட்டக்கூடியவங்க, தனியாக ஒரு வீடு கட்டக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலதாமதங்களை வந்து தவிர்க்கிறதுக்கு, ஏன்னா இது அப்ரூவல் அப்படின்னு போனால் தான் நம்மளுக்கு டிலே ஆகும் அப்படின்றத கருத்தில் கொண்டு அதையும் கலந்து ஆலோசிச்சுட்டு இருக்கோம். இப்போ ஏற்கனவே அவர் திரு ஹென்றி அவர்கிட்டையும் கூட ஒரு மாதத்துக்கு முன்னால் ஃபோனில் பேசியிருந்தேன் நான். ஸோ இந்த மாதிரி மற்ற மாநிலங்களில் is of doing, அதாவது விஷயங்களை துரிதப்படுத்தி செய்கிறதுக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் இருக்குன்னு அனலைஸ் பண்ணிட்டு எனக்கு ஒரு ப்ரொப்போசல் கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். அதை நம்ம மாண்புமிகு அமைச்சர் மூலியமாக கருத்தில் எடுத்துக்கொண்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாவோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வர்றதுக்கு இப்போ நம்ம முயற்சிகள் கொண்டுட்டு இருக்கோம். அதில் அவரும் வந்து பல்வேறு கோரிக்கைகள் தரேன்னு இருக்காங்க. இது இல்லாமல் டீம்டு அப்ரூவல், அதாவது நம்ம இப்போ ஒரு அப்ரூவல் கொடுக்குறோம், அடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜில் பஞ்சாயத்து போகுது, கார்பரேஷன் போகுது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு காலதாமதத்துக்கு மேலே, அதாவது நம்ம ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் மேலே காலதாமதம் ஆகும் பட்சத்தில் இப்போ அவங்களுக்கு ஒரு 30 நாள் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ளே அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணி அதை கிளியர் பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா டீம் டு பி அப்ரூவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு அமைச்சர் அவர்கிட்ட நம்ம சொல்லியிருக்கோம். இது எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்துறதுக்கு முன்னால் கலந்து ஆலோசித்து அதில் உள்ள சிக்கல்கள் ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு செய்யறதுக்கு அமைச்சரும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கலந்து ஆலோசித்து இந்த முடிவுகள்லாம் எடுத்திருக்கோம். ஸோ இது இல்லாமல் நம்ம பொதுவாக நடைமுறையில் உள்ள சிக்கல்கள், அதாவது சிசி வாங்குறதுல சில சிக்கல்கள் இருக்குது. அதாவது 3 வீடாக இருக்குது, இதே வந்து எங்களுக்கு அந்த ஏரியாவை வந்து 750 ஸ்கொயர் மீட்டராக இருக்க வச்சுட்டு 8 வீடாக கொடுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அப்புறம் ஹைட் வந்து 12 மீட்டருக்குள்ளே இருந்ததுன்னா ஃப்ளோர், ஒவ்வொரு ஃப்ளோரோட ஹைட்டும் வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு 13 மீட்டரோ இல்லை 14 மீட்டரோ வந்து அந்த வீட்டுக்கான உயரத்தை கூட்டி கொடுக்க சொல்கிறாங்க. அந்த 3 ஃப்ளோரே இருக்கட்டும், பட் ஆனால் ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு கொடுத்துருக்காங்க. தென் அந்த ஒவ்வொரு layout டில் உள்ள அப்ரோச் ரோடுகள் சில இடங்கள்ல நம்மளுக்கு 6 மீட்டருக்கு 6.5 மீட்டர் இப்படி தான் இருக்குது, அந்த 7 மீட்டர் சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கோரிக்கைகள்லாம் நடைமுறைப்படுத்துறதுக்கு அது சம்மந்தப்பட்ட துறைகள் cmda, DTCP, local bodies. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரோடு வித்தை நம்ம மாற்றணும்னா அது நம்ம மட்டுமே எடுக்கக்கூடிய முடிவு இல்லை.
ஃபயர் சர்வீஸ் எடுக்கணும், ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டு போகிறதுனா அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா எடுக்கணும். ஸோ இப்போ சில இடங்கள்ல திக் பாப்புலேஷன் திக்லி பில்டப் ஏரியாவாக இருக்கும். அந்த இடத்துல நம்ம ரோடு வித்து குறைச்சோம்னா வெஹிக்கிள் மூவ்மெண்ட் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ எந்த இடத்துல நம்ம குறைச்சி கொடுக்கலாம், எந்த இடத்துல அதே இப்போ இருக்க ரோடு வித்தை வச்சுக்கலாம் அப்படின்றதுலாம் சில விஷயங்கள் கலந்தாலோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் கலந்தாலோசித்து கூடிய விரைவில் உங்களை போன்ற developers பயனடையும்படி நாங்கள் அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம் என்பதை இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறேன். அதே போல் அமைச்சர் வந்து மீண்டும் மீண்டும் எங்களிடம் கேட்டுட்டு இருந்தது 1 or 2 விஷயங்கள் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதில் ஒன்று இந்த ஹாக்கா ஏரியா. ஸோ இந்த ஹாக்கா ஏரியா பார்த்தீங்கன்னா நம்ம 90களில் வந்து தாலுகா வைஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி பண்ணி என்டையர் தாலுக்கையும் prohibited area, that's not prohibited, it comes under HACA area அப்படின்னு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் 2004 3-4 இந்த தாலுக் வைஸ் இருந்ததை வில்லேஜ் வைஸ்னு எடுத்து மாற்றிருந்தாங்க. அந்த வில்லேஜ் வைஸ் அப்படின்றதுலையும் கூட இப்போ சில அனாலிசிஸ் பண்ணதில் அந்த வில்லேஜ்லேயே நிறைய இடங்கள் வந்து லேண்டு வந்து பிளெயினாக இருக்குது, பட் ஹாக்கா ஏரியாவில் வருது அப்படின்றத கோரிக்கை இருந்தது. ஸோ அதையும் வந்து நம்ம இப்போ சர்வே நம்பர் வைஸ் எடுத்துகிட்டு போகலாமா, முழு வில்லேஜையும் வந்து இது பண்ணாமல் சர்வே நம்பர் வைஸ் எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்றத அமைச்சர் கூட கலந்து ஆலோசித்து, அதிகாரிகளோட கலந்து ஆலோசித்து, உயர் அதிகாரிகளோட கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நம்ம நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோம். அதே போல் முக்கிய நகரங்களுக்கான திட்டமிடுதல், அதாவது நம்ம ஒவ்வொரு நகரத்துக்கும் ஒவ்வொரு சிட்டிக்கும் பார்த்தீங்கன்னா master plan is very important. So இந்த மாஸ்டர் பிளான் வந்து நம்ம தயாரிக்கிறதுல இப்போ துரிதமாக பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம நடைமுறையில் கிட்டத்தட்ட ஒரு 111 மாஸ்டர் பிளான் இருக்கு. இப்போ நம்ம புதுசாக ஒரு 23 மாஸ்டர் பிளான் சேர்ந்து ஒரு 135 மாஸ்டர் பிளான் வந்து தயாரிக்கிறதுக்கு நம்ம நடவடிக்கையில் இறங்கியிருக்கோம். அதில் முதல் கட்டமாக இப்போ கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம், வெள்ளூர், திருநெல்வேலி, இந்த மாதிரி ஒரு திருப்பூர், இந்த மாதிரி ஒரு 8 நகரங்களுக்கு திட்டமிடுதல் வந்து செயல்முறைப்படுத்துவதற்கு ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ டிராஃப்ட் வந்து நம்ம இந்த வாரத்தில் இந்த 8 நகரங்களுக்கும் டிராஃப்ட் மாஸ்டர் பிளான் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம இந்த டிராஃப்ட் மாஸ்டர் பிளான் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு இந்த கம்மிங் வீக்கில் நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு உங்கள்கிட்ட பெருமையாக சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மாஸ்டர் பிளான் வர்றப்போ உங்களுக்கு அந்த நில பயன்பாடு மாற்றம் என்பது வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா நிறைய அக்ரியில் இருக்கிறனால அந்த பயன்பாடு மாற்றங்கள் இல்லை வேற ஜோனில் இருக்குது. இந்த மாற்றங்களுக்கான காலதாமதம் அதிகமாகுது. ஒரு இண்டஸ்ட்ரி டெவலப் பண்ணணும்னா அது அந்த ஜோன் வந்து வேற ஜோன்ல இருக்கிறனால ஒரு இண்டஸ்ட்ரியை உருவாக்க முடியல, ஒரு ரெசிடென்ஷியல் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி கோரிக்கைகள்லாம் கணக்கில் கொண்டு இந்த 8 முக்கிய நகரங்களுக்கு நம்ம அந்த நடவடிக்கை எடுத்துட்டோம். ஸோ கிட்டத்தட்ட கடந்த 3 மாதமாக கடுமையாக ஒர்க் பண்ணி இந்த ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம் என்று இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம பொதுவாக developers எல்லாம் அந்த டெவலப்பருக்கு நம்ம செய்யக்கூடியது அல்டிமேட்டாக போய் அந்த பையர்ஸுக்கும் அது பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி. ஸோ இது ஒரு ட்ரையாங்கிள் இது மாதிரி. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்றத நம்பிக்கையில தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ உங்களிடத்துல நான் கேட்டுக்கொள்றது என்னன்னா, உங்கள்கிட்ட வரக்கூடிய வீடுகள் வாங்குறவங்களோ மனைகள் வாங்குறவங்களுக்கோ வந்து ஒரு திருப்திகரமான ஒரு சாலைகள், திருப்திகரமான ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் வந்து கொடுத்து அவங்களுக்கு ஒரு மன நிறைவோடு இருக்கிற மாதிரி நீங்கள் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த கூட்டத்துக்கு இன்னைக்கு அவர் திரு ஹென்றி வந்து அழைத்தப்பவே நான் கண்டிப்பாக வந்துடுவேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு கூட்டம் முடிச்சுட்டு வர்றதுக்கு காலதாமதமானாலும் காலையில் அமைச்சர் அவர்களும் என்னை அழைத்து என்னால் இந்த கூட்டத்துக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது, அதனால் நீங்களும் போய் அந்த சூழ்நிலையில் வர முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்களும் அட்டன் பண்ணிட்டு வரணும்னு என்கிட்ட குறிப்பாக குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே நானும் இந்த கூட்டத்துக்கு வரணுன்றது ஏற்கனவே உறுதியளித்திருந்தேன். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விதமான கோரிக்கைகள் இருந்தாலும், அதாவது நம்ம ஒன்று திட்டமிடுதல், இன்னொன்று ரூல்ஸு, மூணாவது வந்து நம்ம அப்ரூவல்கள், இந்த மாதிரி எந்த ஒரு செக்டாரில் நம்மளுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் எங்களை வந்து நீங்கள் அணுகும் பட்சத்தில், அதிகாரிகள் அணுகும் பட்சத்தில், இல்லை மாண்புமிகு அமைச்சர் அணுகும் பட்சத்தில் அதை நிவர்த்தி செய்து கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் இந்த இடத்துல கூறிக்கொண்டு, இங்கே பதவியேற்றுள்ள உங்கள் தலைவரை பற்றி நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லணும். அவர் வந்து உண்மையிலே இந்த ரூல் வந்து பேசுறது எந்த ஜிஓ நம்பர், நான் அவர் கூட விளையாட்டா சொல்லுவேன், எப்படி எத்தனை ஜிஓ நம்பர் ஞாபகம் வச்சிருக்கீங்க? ஸோ அந்த மாதிரி ஜிஓ 66 ஜிஓ 76 GO 88, rule number 6, 7 அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லுவார். அது வந்து அவரோட இன்வால்மெண்ட்டை காமிக்குது, அவரோட இன்வால்மெண்ட்டு காமிக்குது. ஸோ எல்லாரும் வந்து ஒரு பொறுப்புல இருப்பாங்க. அந்த பொறுப்புல இருந்தால் அன்னைக்கு கூடணும் கலைஞ்சோன்னு போயிடுவாங்க. அப்படி இல்லாமல் அரசுல எந்த அரசாணை போட்டாலும் சரி, வரி விடாமல் படிச்சுட்டு வந்து எங்களிடமே சார் இந்த அரசாணையில இந்த வரியில கொஞ்சம் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கு சார், இதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல தலைவர் இருக்கீங்க, அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். இங்கே பதவியேற்றுகிற அனைத்து உறுப்பினர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் என்னுடைய புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
Thank you sir.
வந்து ஆக்சுவலி இப்போ நமக்கு
சொல்லுங்க. கேள்வி கேட்குறேன்னா அப்புறம் ஆசிரியர் கேட்கிறேன். சரி, ரைட், ஓகே, சொல்லுங்க.
CPA ரிலேட்டடாக மட்டும்
சரி, கண்டினியூஸ் பில்டப் ஏரியா அதை நான்
சார் அணுகு சாலை அப்ரோச் ரோடு சம்மந்தமாக.
அணுகு சாலை பொறுத்தளவில் அந்த ஏரியா ஸ்பெசிஃபிக்காக நம்ம அதை ஒரு முடிவு பண்ணலாம். உங்கள்கிட்ட கூட அன்றைக்கி சொன்னேன் இல்லை, இப்போ கார்பரேஷன்லாம் வந்து ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். அந்த மாதிரி வில்லேஜஸில் நம்ம சாலையோட அகலத்தை குறைக்கிறதுன்றது அட்வைசபிளாக இருக்காது. நம்ம எந்தெந்த இடத்துல அதை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலந்தாலோசனை செஞ்சுட்டு இருக்கோம். அமைச்சரும் வந்து அதுக்கான அறிவுரைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கலந்தாலோசிச்சுட்டு நம்மளுக்கு நடைமுறையிலையும் வந்து அது எந்த சிக்கல்களையும், அதாவது அந்த அது சம்பந்தமான துறைகள்டையும் ஃபயர் சர்வீஸு, ஹெல்த் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டையும் கலந்து ஆலோசிச்சுட்டு எந்த இடங்கள்ல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கு விரைவில் வந்து செய்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கோம். அப்புறம் கண்டினியூஸ் பில்டப் ஏரியா சொன்னார். கண்டினியூஸ் பில்டப் ஏரியா பொறுத்தவரை ரெண்டு விஷயங்க. ஒன்று வந்து இப்போ இந்த 8 மாஸ்டர் பிளான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த 8 மாஸ்டர் பிளான்ல கண்டினியூஸ் பில்டப் ஏரியாவும் நோட்டிஃபை ஆகிடுச்சு. ஸோ அதையும் வந்து நோட்டிஃபை ஆகிடுக்கும். அது இல்லாமல் இந்த சிறு நகரங்கள் இப்போ மாஸ்டர் பிளான்ல செஞ்சுட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு இன்னைக்கு கூட நம்ம துறை செயலாளர் தலைமையில் நாகர்கோயில், புதுக்கோட்டை, காரைக்குடி, ராஜபாளையம் இதோட கண்டினியூஸ் பில்டப் ஏரியாலாம் இப்போ மீட்டிங் நடந்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நோட்டிஃபை பண்ணுறது நடக்கும். அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க, மாஸ்டர் பிளான் வந்து ஒரு சைடு இருந்தாலும் நீங்கள் கண்டினியூஸ் பில்டப்பை சரியாக நோட்டிஃபை பண்ணணும். அதை வந்து தனியாக நோட்டிஃபை பண்ணிட்டு மாஸ்டர் பிளான் வர்றப்ப அதை இன்கார்பரேட் பண்ணிக்கங்கன்னு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நகரங்களாக நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். எந்த நகரத்தில் அதிக கண்டினியூஸ், உதாரணத்துக்கு இப்போ நாகர்கோயிலில் நிறைய இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மீட்டிங்கை தான் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அந்த ஓவரால் ஏரியாவில் ஒரு 10% கண்டினியூஸ் பில்டப் ஏரியாவில் வருது. ஸோ அவங்கெல்லாம் டெவலப் பண்ண முடியாமல் இருக்காங்க. ஏன்னா அதை வந்து நோட்டிஃபை பண்ண இப்போ cmda வந்து ஆல்ரெடி நோட்டிஃபைடுனால அதுக்கான ரூல் வந்து பயன்பாட்டில் இருக்கு. நம்ம நோட்டிஃபை பண்ணோம்னா தான் அந்த ரூலை பயன்பாட்டில் எடுத்துட்டு வர முடியும். முதல் கட்டமாக ஒரு 3-4 நகரங்கள் வந்து இன்னும் ஒரு சில மாதங்களில் நோட்டிஃபை ஆகிடும். அதை தொடர்ந்து அனைத்து நகரங்களுக்கும் நோட்டிஃபை பண்ணணும்.
Thank you sir, thank you sir. இந்த ஆக்கா வரன்முறை எக்ஸ்டென்ஷன் மட்டும் கொஞ்சம் GO 66.
அதை ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்ம பிளெயின் ஏரியாஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஹாக்கா ஏரியாலேயும் ஒரே ஒரு முறை இது வரைக்கும் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு முறையும் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கூட்டமைப்புகள் சார்பாக வந்திருக்குங்க. அதையும் அரசிடம் கலந்தாலோசித்து அமைச்சரிடம் கேட்டுக்கொண்டு நாங்கள் அதுக்கு முடிவெடுப்போம்.
Thank you sir, thank you so much. Dravida Munnetra கழகத்தினுடைய ஆட்சியில் வீட்டு வசதி துறையில் வரலாற்று சிறப்பு மிக்க பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் உங்களுடைய பங்களிப்பும் பெரும் பங்களிப்பு சார், மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. ஏன்னா அமைச்சர் சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் உள்வாங்கி உடனடியாக அது ஹைட் ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்கட்டும், அப்புறம் இன்டர்னலாக ஏதாவது சேஞ்சஸ் இருந்தாலும் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குற விஷயமா இருக்கட்டும், திராவணத்த மனைகளுக்கு வந்து 8 கிச்சன் வரைக்கும் அப்ரூவல் கொடுக்குற விஷயமா இருக்கட்டும், அணுகுசாலை விஷயமா இருக்கட்டும், அதே போல் TNCDBR Tamil Nadu combined development and building ரூல்ஸில் இருக்கக்கூடிய சேஞ்சஸாக இருக்கட்டும், மாடிஃபிகேஷன், சிம்பிளிஃபிகேஷன் அத்துணையும் கவனத்தில் கொண்டு காது கொடுத்து கேட்டு ஒரு சங்கங்களுடைய கருத்துக்களுக்கு வந்து ஆலோசனைகளுக்கு வந்து மதிப்பளித்து மிக சிறப்பான முறையில் விரைவாக எல்லா திட்டங்களையும், ஏன்னா அமைச்சர் மாத்திரமே செயல்பட்டால் மட்டும் இந்த திட்டங்கள் அத்தனையும் நடைமுறைக்கு வராது. அமைச்சரோடு சேர்ந்து அரசு இயந்திரமும் மிக சிறப்பான முறையில் ஒவ்வொரு விஷயங்களையும் ரொம்ப கவனமா, ஏன்னா நான் கொடுக்குற ப்ரெஷர் டார்ச்சர்லாம் உங்களுக்கு எப்படின்னு தெரியும், நீங்க கொடுக்குற ப்ரெஷர் டார்ச்சர் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு நான் வந்து கொடுப்பேன்.
ரொம்ப அப்புறம் பேசிக்கலாம்.
அத்தனையும் தாங்கி கொண்டு பொறுத்து கொண்டு விரைவில் ரொம்ப கவனமாக கடந்து சென்று அவருடைய நோக்கம் முழுக்க முழுக்க இம்ப்ளிமெண்டேஷன் செயல்பாடுகளில் மட்டுமே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால கடந்த காலங்களில் நிறைய விரும்பாத விஷயங்களெல்லாம் கூட நான் வந்து அரசுக்கு வந்து செஞ்சிருக்கிறேன், அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்கிறேன். அத்தனையும் பொறுத்து கொண்டு அவங்களுடைய நோக்கம், அவங்களுடைய கவனம், அவங்களுடைய சிந்தனை அத்தனையுமே வந்து மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை, இந்த தொழில் சார்ந்த திட்டங்களை முன்னெடுக்கணும், எளிமைப்படுத்தணும், மாற்றி அமைக்கணும், பயனுள்ள வகையில் இருக்கணுங்கிற நோக்கத்தில் மட்டுமே செயல்பட்டிருக்கிறாங்க. அதற்கு வந்து நம்மளுடைய இயக்குனர் டைரக்டர் டிடிசிபி கணேசன் சாருடைய பங்கும் நிச்சயமா இன்றியமையாதது. அதை மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. Thank you so much sir.
எவ்வளோ இவன்.